அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு அற்புதமான ஒரு நாளாக வந்து அமைஞ்சிருக்குது. இந்த நாளை யார் சரியாக பயன்படுத்திக்கிட்டாலும் அவங்களுடைய கோரிக்கைகள் எல்லாமே வந்து நிறைவேறும். குறிப்பாக சொல்லணுன்னா, இது வரைக்கும் நடக்கவே நடக்காதுன்னு நினைத்த அந்த காரியம் கூட நடக்கும். நிறைய பணமும் வந்து சேரும். என்னென்னவெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அது எல்லாமே வந்து கிடைக்கும். நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இன்றைக்கி என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் பதினாறாம் தேதி, சித்திரை மாதத்தின் மூன்றாம் தேதி, நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக சித்திரை மாதத்திற்குண்டான தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தியானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த திதியானது எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று காலை பதினோரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்கள் அப்படிங்கும்போது தொடங்கி நாளை மதியம் ஒரு மணி இருபத்தி நாலு நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. அப்போ நம்ம சங்கடகர சதுர்த்தி வழிபாடு எப்போ செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்றைக்குமே வளர்பிறை சதுர்த்தியை காலை நேரத்துலையும் சங்கடகர சதுர்த்தியை மாலை நேரத்தில் தான் வழிபாடு செய்யணும். இன்று மாலை நீங்கள் வீட்டிலையும் விநாயகர் பெருமான் படம் வச்சுருந்தீங்கன்னா தூய்மைப்படுத்தி சந்தன குங்குமம் இட்டுட்டு அருகம்புல் மாலை சாட்டிட்டு அல்லது வெள்ளருக்கம் பூ வச்சுட்டு ஏதாவது சின்ன நிவேதனம் சுண்டல் ஏதாவது வேக வச்சு தாளித்து வச்சுட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லை கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வழிபாடு செய்யலாம். அப்படி கோவிலுக்கு போக விருப்பப்படுறவங்க உங்களால் ஆன அளவுக்கு ஏதோ ஒரு அரை கிலோ அளவுக்காவது சுண்டலை வேக வச்சு தாளித்து எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே சாமி முன்னாடி சமர்ப்பணம் பண்ணிவிட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் கொடுக்கறது கோடான கோடி புண்ணியத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதுவும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் இது புதன்கிழமை நாளில் வந்திருக்கிறது இன்னும் விசேஷம். ஏன்னு கேட்டிங்கன்னா, புதன்கிழமை நாளில் தான் விநாயகர் பெருமான் வந்து அவதரிச்சாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ அவர் அவதரித்த கிழமையில இந்த சங்கடகர சதுர்த்தி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட ரெண்டு பொருள் உங்களுடைய கண்ணில் பட்டாலே நீங்கள் பேரதிர்ஷ்டசாலிதான்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். இன்றைக்கி யாருக்கு அந்த ரெண்டு பொருள் கிடைச்சாலும் மறக்காமல் நான் அதில் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரத்தை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையே வந்து வேறு லெவலுக்கு மாறும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்று ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால இன்று மாலை நீங்கள் பூஜை அறையில் ஏற்ற வேண்டிய ஒரு முக்கியமான தீபம் குறித்து தான் நான் இப்போது சொல்ல போகிறேன். இந்த தீபத்தை எதற்காகலாம் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு மனை இதெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க ஏற்றலாம். மேலும் குழந்தைங்க வந்து சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க, ஞாபக மறதியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க பண்ணலாம். அடுத்தது தீராத கடன் பிரச்சனையில் சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறீங்க, கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பண்ணலாம். செல்வ வளம் வந்து அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க பண்ணலாம். எந்த நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஐந்து முப்பதுக்கு மேலே இரவு ஒரு ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் ஏற்றுவது சிறப்பு. குறிப்பாக சொல்லணுன்னா இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு புதன் ஓரை நேரம் இருக்குது. இந்த புதன் ஓரை நேரத்தில் புதன்கிழமை நாளில் சங்கடகர சதுர்த்தி இருக்கும்போது நாம் இந்த தீபத்தை ஏற்றுவது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இடைப்பட்ட நான் சொன்ன நேரத்தில் உங்களுக்கு எப்படி வந்து வசதிப்படுதோ அந்த நேரத்தில் நீங்கள் ஏற்றிக்கோங்க. மாலை ஐந்து முப்பதுலேருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே. பர்ஃபெக்டாக சொல்லணுன்னா இரவு எட்டு டு ஒன்பது. சரி, இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு பூஜை அறையில் பயன்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு தட்டு, செம்போ அல்லது பித்தளையோ வந்து எடுத்துக்கோங்க. இதை சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து நாம் இதில் போட வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது பச்சை பயிறு, கிரீன் கிராம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த பச்சை பயிறு அப்படிங்கிறது புதன் பகவானுக்கு உகந்த ஒரு தானியமாக கருதப்படுது. மேலும் இதனுடைய நிறம் பார்த்திங்கன்னா பச்சை நிறம். இந்த பச்சை நிறம் அப்படிங்கிறது புதனுக்கு உரியது. அதனால தான் இதை வந்துட்டு நாம் எடுத்துக்கிறோம். இது ஒரு கைப்பிடி அளவுக்கோ இல்லை உங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு வச்சுருக்கீங்களோ, ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் இருக்குதுங்க அப்படின்னாலும் அதையே கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். புதுசாக வாங்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. அது வந்துட்டு இதில் நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுற முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது அருகம்புல். இந்த அருகம்புல் இல்லாத விநாயக பெருமான் பூஜை அப்படிங்கிறது ஒன்று இல்லை அப்படின்னே சொல்லலாம். மேலும் இது பணவசிய மூலிகை அப்படின்னே சொல்லலாம். இது ஒரு சாதாரணமான புல், இதுக்கு இது என்ன சக்தி இருக்க போகுது அப்படின்லாம் எக்காரணத்து கொண்டும் நினச்சிடாதீங்க. அதனால் இந்த புல் ஒன்று கிடச்சிச்சு அப்படின்னா கூட இன்றைய பூஜையில் கண்டிப்பாக வந்து அதை நீங்கள் பயன்படுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று எடுத்துகிட்டு அதை கழுவி சுத்தம் பண்ணி நான் இப்போ இதில் வந்துட்டு வச்சுருக்கிறேன். இது கூட ஏதாவது பூக்கள் வந்து வைக்கிறது சிறப்பு. உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ அது வைங்க. குறிப்பாக மல்லிகை பூ கிடச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் வந்துட்டு ஒன்றாவது வைங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மல்லிகை பூவினுடைய நிறம்னு பார்க்கும்போது சுக்கிரனுக்கு உரியது. மேலும் இதனுடைய நறுமணம் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானதுன்னு சொல்லுவாங்க. மேலும் பணம் சேர்வதற்காகட்டும் நகை சேர்வதற்காகட்டும் இந்த மல்லிகை பூ வச்சு நிறைய பரிகாரங்கள் நம்மளுடைய சேனல்லையே வந்து இருக்குது. ஈஸியாகவே வந்து தன ஆகர்ஷணம் பண்ணிடலாம். அதனால் இந்த பூ ஒன்றாவது கிடச்சிச்சினாலும் நீங்கள் வந்து வைங்க. இப்போ சீசன் தான், அதனால் நீங்கள் நிறைய கூட வைக்கலாம். நான் வந்து ஒன்றே ஒன்று இங்கே வச்சு காட்டுறேன். அடுத்து இதில் வந்துட்டு ஒரு ரூபாய் நாணயம் வந்து ஒன்று வச்சுக்கோங்க. நாம் இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய கடன் பிரச்சனை வந்து தீரணும், செல்வ செழிப்பு வந்து அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்போ இதுக்கு வந்து பணம் வச்சு வழிபாடு செய்கிறதுங்கிறது சிறப்பு. அப்போ நம்ம ஒரு ரூபாய் காயின் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே போதும், இந்த ஒரு ரூபாய் பல கோடியாக கூட நமக்கு வந்து மாறும். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இதை சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் கழுவி நல்லா காட்டன் கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அந்த அருகம்புல் மேலே வச்சுருங்க. அடுத்து ஒரு மண் அகல் வந்து எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இதில் வந்துட்டு நீங்கள் நெய்யோ நல்லெண்ணெயோ எது வேணுமோ அதை நீங்கள் ஊற்றிக்கோங்க. அதை ஊற்றிய பிறகு நீங்கள் வந்து திரி போடுங்க. எப்போதுமே திரி போட்டுட்டு எண்ணெய் ஊற்றக்கூடாது. எண்ணெயோ நெய்யோ ஊற்றின பிறகு தான் திரி போடணும். நான் மாலை நேரம் தான் இந்த பூஜையை பண்ணுவேன். அதனால் இப்போ உங்களுக்கு டெமோக்காக வெறும் திரியை மட்டும் போட்டு காட்டுறேன். இந்த விளக்கு வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த விளக்கு எந்த திசையை பார்த்து எரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம், அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி எரியறது நல்லது. அடுத்ததாக இதில் நம்ம ஒரு முக்கியமான பொருள் வந்து போட போகிறோம். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய பச்சை கற்பூரம் தான். அதுவும் இன்றைக்கி மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாக இது இருக்குது இல்லையா, இந்த புதன்கிழமைங்கிறது. அதனால் அவருக்கு பிரியமான இந்த பச்சை கற்பூரத்தை இந்த நம்ம விளக்கில் போட்டு ஏற்றும் போது அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். இதை வந்துட்டு நீங்கள் இப்படி கட்டி மாதிரி போடாமல் நல்லா பவுடர் மாதிரி இப்படி கையிலேயே நுணுக்கி அந்த நெய்லேயோ எண்ணெயிலையோ வந்து கலந்து ஏற்றி பாருங்களேன். இதனுடைய நறுமணமே வந்து தெய்வீகமாக இருக்கும். நல்ல ஒரு பணவசியத்தை ஈர்க்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வச்சிடலாம். சின்னதாக ஏதாவது நிவேதனம் வச்சுட்டு நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். இந்த சமயத்தில் நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அது என்னென்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். ஓம் கிளி அங் உங், ஓம் கிளி அங் உங், ஓம் கிளி அங் உங். இதை வந்துட்டு நீங்கள் சொல்வதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் நொடியில் நீங்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா அகத்தியர் வந்து அருளிய அஷ்ட விநாயகருக்கு உரிய ஒரு மூல மந்திரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. யார் ஒருத்தங்க சங்கடகர சதுர்த்தியில் இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்கிறாங்களோ அவங்களுடைய சகல விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னே சொல்லுவாங்க. சரி, இப்போ ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாமே காட்டிட்டு கற்பூர ஆரத்தி காட்டி பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய நெய்யோ நல்லெண்ணெயோ குறைஞ்ச பிறகு பூவின் காம்பை வச்சு இந்த விளக்கை நீங்கள் குளிர வச்சுருங்க. அடுத்ததாக இதில் வச்சுருக்கோம் பாருங்கள், அருகம்புல், ஒரு ரூபாய் நாணயம், மல்லிகைப்பூ. இப்போ இதை மூணையுமே நீங்கள் எடுத்து ஒரு துணியில் மடித்தோ அல்லது ஒரு பேப்பரில் மடித்தோ இல்லை அப்படியே டைரெக்டாவோ உங்களுடைய பீரோவில் வந்து வச்சுருங்க. பீரோவில் பணம் வைப்பீங்களே அந்த பெட்டிக்குள்ளே வந்து வச்சுருங்க. நாங்கள் பீரோவில் சேர்த்தும் பழக்கம்லாம் இல்லை அப்படின்னு சொன்னிங்கன்னா பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ மொத்தத்தில் எங்கே வந்து பணம் வைப்பீங்களோ அங்கே மறக்காமல் இதை வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. அடுத்து இந்த பச்சை பயிறு இருக்குது பாருங்கள். இந்த பச்சை பயிரில் ஒரு துளி அளவுக்கு நீங்கள் எடுத்து வெளியில் எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ தானமாக கொடுக்கறது விசேஷம். நீங்கள் நிறைய யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அத்தனையும் நீங்கள் தானம் பண்ணணுன்ட்டு இல்லை, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தானம் பண்ணிடுங்க. மீதி பச்சை பயிரை நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த ஒரே ஒரு தீபம் உங்களுடைய பலவிதமான பிரச்சனைகளை வந்துட்டு தீர்க்கும் அப்படின்னே சொல்லலாம். அனைவரும் இன்றைய நாளை கெட்டியாக பிடிச்சிட்டு ஏற்றி பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.